என்ன பார்க்குற? வீட்டுக்கிட்டு போகலாமா? இது ஆடு இருக்கான்னு பார்க்குறியா? அம்மாசிலாம் முடிஞ்சு வச்சு வா. இன்னைக்கு ரொம்ப பயவில் கழியுது. காரணம் என்னடா, ஒரு இடத்துல நல்லா பச்சையை திண்டு விட்டியான். அந்த பச்சை சேரலை பயவலிக்கு, மற்றெல்லாம் சேர்ந்துக்கிச்சு, அவனுக்கு மட்டும் சேரலை. எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். நேற்று நல்லா கிளைமேட் செம்மையாக இருந்துச்சு. இன்றைக்கி வெயில் என்னமோ பங்குனி மாற்ற வெயில் எனக்கா நல்லா அடிச்சுக்கிருக்கு. அது போக நம்ம கெடா பையன் வேறு நேற்று ஆடு வெட்டினான். அது வந்து ஒரு இடத்துல பச்சையை மேய போனோம். அந்த கடையில் என்னன்னு தெரில, கழியிறியான். அதனால் நடக்க முடியல பயவலுக்கு, என்னன்னு தெரில. கம்முண்டு வரையான். ஏதாவது ஆடை பார்த்தா ஓடி போயிடுவான். சரி வாங்க நம்ம கடா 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 ஆரம்பிப்போம். அந்த தள்ளி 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 நின்றா. ஒன்றும் அடிக்க மாட்டேன், தள்ளுறா. முள்ளு தாண்டா இருக்குது, முள்ளெல்லாம் நீட்டிக்கிட்டே வருது, முள் வளர்ந்துக்கிட்டே வருது. ஆ வாடா வாடா வாடா, ஒன்றும் செய்ய மாட்டேன், அடிக்க மாட்டான், வாடா பயப்படாதடா, அடிக்க போகிற. நம்ம கன்னிக்குட்டி பிள்ளை பரவாயில்ல, என்கிட்ட கொஞ்சமாக தப்பி பழகிச்சு. அது போக நம்ம தெனாவட்டு பிள்ளைகள் இப்போ தான் பயவில் எந்திரிச்சு அம்மா பார்க்குறாங்க. இதான் நம்ம அம்மாவான்னு எந்திரிச்சு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து நடந்து பாலை குடிச்சு கழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அடுத்து நம்ம ஸ்கை ஃபால் தான் எங்கே இருக்கா? அந்த உள்ளே இருக்கா, முள்ளுக்குள்ளே இருக்கா. அவள் தான் பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு நாள், இன்னைக்கு நாளைக்கு இந்த ஒரு வாரத்துக்குள்ளங்க ஏன்றுவாங்க. ஏன்னா பொறுமையாக ஏன்றது கொஞ்சம் நல்லதுங்க. ஏன்னா அவள் கொஞ்சம் பள்ளமேடு ஏறி பரவாயில்ல. எப்பயுமே அவள் நீண்ட இடையில வீட்டில் ஓடுவோம். இந்த வருஷம் போட முடியல, தோட்டத்தில் புல்லுனால நல்லா மேட்சை கொண்டு இல்லாட்டி பள்ளமேடு அவளை கொண்டு போக மாட்டோம், அதிகமாக நடக்க மாட்டான். தெரில பைபிள் ரொம்ப நடக்க மாட்டேன்றியா, ரெண்டு ரெண்டு வரையான் ரொம்ப கழியிறா. நான் மாத்திரை போடக்கூடாது, ஏன்னா காலங்காலத்தில் காஞ்ச புல்லு தானே கடிக்க வைக்கிறோம். கொஞ்சம் காலையில் பருத்தி வத வச்சேன், கொஞ்சம் வவுத்துல கொஞ்சம் இறுக்கி பிடிக்கும்ண்டு. அது போக இந்த காஞ்ச புல்லை கடிச்சா கொஞ்சம் அந்த கழியிற நிற்கும். இருந்தாலும் தண்ணி நீ கம்மியாக தான் வச்சேங்க. ரொம்ப கழியிறான். நேற்று மேஞ்ச மேஞ்ச அப்படி தான். இதுதான் அந்த குருவி முட்டையாக நம்ம ஒரு காலத்தில் பார்த்தோம் பாரு. இது குஞ்சு பறிக்கிற சீசன் முடிஞ்சு நல்லா இப்போ தான் உடஞ்சிருக்குங்க. இது அந்த சின்ன குருவி முட்டை நினைக்கிறேன், இரட்டை வால் குருவி முட்டை நினைக்கிறேன், அதான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஏரியாவில் நிறையா அந்த மேலே மேலே கூடு கட்டியிருக்கு. இந்த பிடிக்க முடியாது. சிலது மஞ்சள் கூடு கட்டியிருக்கோம். இதெல்லாம் அதிகமாக மஞ்சள் கூடு கட்டும். இப்போல்லாம் இப்போ தான் உடஞ்சிருக்கு, குஞ்சு பறிச்சிருச்சு. இந்த சீசன் ஃபுல்லாக குஞ்சு பறிக்கிற சீசன். இந்த வேளா மரத்தில் அதிகமாக மரம் கொத்தி தான் பறவை இருக்கும், மற்ற எதுவும் தங்க விடாது கூட. அது போக அணில் இருக்கும், இந்த இருக்கா மேலே இருக்கா ஒன்று ஒன்று அதுதான் இருக்கும். ம மரத்தில் அதிகமாக தூக்குனாங்குருவி, பனை மரத்தில் அதெல்லாம் நிற்கும். இதெல்லாம் வேலை அதிகமாக மரம் குத்தி தான் இருக்குது. என்ன நேற்று மாதிரி அங்கிட்டு போவோமா அந்த வயக்காடுக்கு? என்ன அங்கே ஒன்றும் இல்லைங்க, வெறும் செந்தட்டி தான் இருக்குது. அதுவும் நான் செந்தட்டி ஆடு மேய்க்கும் போது ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். பால் குடிக்கிற அது பால் ஈண்ட குட்டிக்க ரெண்டு பேரும் செந்தட்டி திண்டாலே அப்படியே ரத்தம் முடை அடிக்குது. ரத்தம் முடை அடித்தா பால் இருக்காதுன்னுவாங்க, அது பாலே ஊறாது. நேற்று செந்தட்டி திங்க திங்கன்னா அது காரமான புல்லாது, அந்த வகை திங்க திங்க ஒரு மாதிரி முடை அடிக்குது. இதுக்கு முன்னாடி அப்படித்தான் இருந்துச்சு. அது என்னடா அதை திங்கும் போது முறை, அதனால தான் அதிகமாக திங்க விடக்கூடாது. ஆனால் இந்த செடி இந்த செந்தட்டி சின்னதாக இதை திண்ட ஒன்றும் செய்யல, அது படர்ந்துருக்கா, அது திங்க திங்க காரத்தை கதக்கு இதாக இருக்குங்க. அதான் இன்றைக்கி அங்கிட்டு போவேணா, இன்றைக்கி எங்கிட்டே சுற்றுவோம். அங்கே வை அங்கே வை, உசுறு எடுக்கிறவளே, உசுரை கத்தியே உசுறு எடுக்கிறாங்க. புள்ள கத்துனா போது இவ்வளோ தகர உறங்க மாட்றா. ஏழு புள்ள பார்த்தவங்களே சும்மா இருக்காளுங்க, ஒத்த புள்ளைய பார்த்துக்கிட்டு உறங்க விட மாட்றா. என்ன கொலையா கொள்றா, நைட்டும் பகலும் சரி செத்தேன் நான். எங்கள் ஊரில் சில தோட்டத்தில் இந்த சீசன் வந்து லவா பரம்டுவாங்க. இந்த பழம் உங்களுக்கு தெரிகிறதா? அந்த இருக்கா ஜூமாயிரேன், இந்தாங்க இருங்க எடுத்து காட்டுறேன். இந்த சீசன் படி நல்லா பழமெல்லாம் அதிகமாக நல்லா வளைஞ்சு நிற்கிதுங்க. பழம் நல்லா இந்த ஏரியாவில் நிறையா விற்பாங்க. இவ்வளோதான் சின்னதாக இருக்கும், நல்லா சிவப்பாக டேஸ்ட்டாக இருக்குங்க. செரி பழம் மாதிரியா இது ஒரு பழம் நம்ம ஏரியாவில்.
நல்லா டேஸ்ட்டு. இந்த ஏரியாவில் ரெண்டு மூணு மரம் இருக்குது தோட்டத்தில். ரொம்ப வருஷம் வருஷம் அந்த ஒரு சீசன் தான் இருக்கும், அவ்வளோதான். ஒரு கிளாஸ் இருபது ரூபாய்க்கு கொடுப்பாங்க, அவ்வளோதான் இருக்கும். அது தப்பாக எடுத்துக்கிறாங்க, உங்களை பார்க்க சாப்பிட்றேன் இருந்தாலும் சொன்னேன். நல்லா இருக்கு டேஸ்ட், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அதான் வில்லேஜ் நிறையா நிறைய பேருக்கு கிடச்சிருக்கும். வில்லேஜ் இருக்குங்க. இது பேர் லவ்வா பழம் அங்கே ஏரியாவில். ஒரு ஏரியாவில் என்ன சொல்லலாம்னு தெரியல. இந்த கேப்பில் நீங்கள் அப்படியே கோணசே அப்படியே பருத்தி காடு அழிச்சிடலாம்னு பார்த்துட்டீங்களா? கொஞ்சம் விட்டா போயிருப்பாங்க. கண்ணுமையா எங்கே ஓடி போயிட்டியா, தவிச்சிட்டியா? இதுக்குள்ளே வர்றாதன்ற தித்திக்குள்ளே கண்டுபிடிக்க முடியாது எந்த பக்கம் இது போகிறேன்ட்டு. எங்கிட்ட இருக்கு, எந்த இருக்கியா? வரேன் பாரு, நீ தான் கூட்டிட்டு வந்தியா? நீ வர வர சின்ன சின்ன சேட்டை பண்ணுற நீ ஓடு. ஆ இங்கே வேற யார் இருக்கா? நெத்தி போட்டு மனே வாடா. யார்? க கண்ணுமை மக. இது நம்ம பழுன் மக. ஓடியா ஏத்தே ஏத்தே பூச்சி ஏத்தே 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 பயப்படுறா. ஏ வருதுடா பூச்சி, ஆத்தே நாலு காலில் பூச்சி வருதுடா. ஆத்தே பிரியா வாடா. நெத்தி போட்டு மகனே, நெத்தி போட்டுக்கு இப்படி ஒரு மகன் பார்த்துக்க. ஊர்றா ஊர்றா எழுதா இருப்பில்ல போனே. சே இன்னும் நீ வெளியே வரலையா? ஏ ஆத்தே ஆள் வளர்ந்துருக்கேன் நல்லா பனை மரம் கணக்கா பயப்புள்ள. இன்னும் ஒரு சுறுசு புள்ளாமல் இருக்கான். நேற்று நம்ம தெனாவட்டு குட்டி போட்டுச்சுல, அது ஒரு நண்பர் வேற கேட்டிருந்தாரு, ப்ரோ என்ன ராகம் ப்ரோன்னு. எனக்கே ஆரம்பத்தில் குட்டி போட்டு என்னடா ராகம் ஒன்றும் புரியுச்சு. இது ஒரு எங்கள் ஏரியாவில் சொல்லுவாங்க கருமரண்டாங்க, சுத்த கருமரன்டுவாங்க. ஒன்று ஒன்று லேசான இருந்தால் லைட்டாக சாம்பல் கருமரன்டுவாங்க. அதுதான் நமக்கு அந்த ரெண்டாவது பிறந்தது கொஞ்சம் லேசான கா சாம்பல் கருண கருமரை. அது மொதல் பிறந்தது உள்ளே வந்து அது வந்து வெள்ளை தான் கிராஸ் அடித்தது, கரும்பூரில் கிராஸ் அடித்து வந்தது. நம்ம பெரிய அமைச்சருக்கு தான் விழுந்துருக்கு. எங்கிட்ட நம்ம மிஸ்டர் வெட்டு. நான் நடக்கும்போது பள்ளமாடி ஏறும்போதே பார்த்தேன், என்னடா ரொம்ப தப்பங்கிறா, ஆம்பளை பிள்ளை பெற்ற போகிறான்னு. ரெண்டு ஆம்பளை பிள்ளை பெற்று வச்சிருக்கா. அதே மாதிரி நம்ம ஸ்கைபால் எங்கே இருக்கா, உள்ளே இருக்காளா? அவ்வளோ அப்படி தாங்க இருக்கா, ரொம்ப தா தாங்கி தாங்கி வர்றா. அவ்வளோ ஆம்பளை பிள்ளை பெற்று தான் போப்புறா. அதுவும் எத்தனை பிள்ளைன்னு தெரில. சில பேர் சொல்லுவாங்க, சரி ரொம்ப தவங்கி தவங்கி நடந்தாங்களா ஆம்பளை பிள்ளை தான் வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் பய உள்ள ஆம்பளை பிள்ளை வந்துருச்சு. ரிக்கி பாண்டே பாண்டே உனக்கு ரெண்டு தம்பி பிறந்த காண்டா ரிக்கி பாண்டே. இதனா விட்டு ரெண்டு ஆம்பளை பிள்ளை பெற்றதுக்காக இந்தா லவா பழம் சாப்பிட்றியா? இந்தா இந்தா இங்கே பாரு, இந்தா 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 இங்கே பாரு. செந்துட்டி அப்படி சாப்பிடலாம், லவா பழம் சாப்பிட்றியா? அதான் நான் பார்த்தேன், நீங்கள் எதை கொடுத்தாலும் திம்பியே, பேயை கூட விட்டு வைக்க மாட்டாங்க, திம்பாங்க பய பிள்ளைங்க. நான் எப்படி இருக்கு, இனிக்குதா புளிக்குதா? நண்பர்களுக்கு ரிவ்யூ சொல்லு, புளிக்குதா இனிக்குதா எப்படின்னு உங்க டேஸ்ட்டு. ஆ வெட்டு. இந்த லவா மரத்தை மரத்தை மரத்து மேலே ஏறி இந்த பழத்தை பிடுங்க மாட்டாங்க. என்ன செய்வாங்கன்னா அந்த மரத்துக்கு கீழே அப்படியே ஒரு துணியை விரிச்சிருவாங்க, நல்லா சுற்றி விரிச்சிருவாங்க. ஒரு ரெண்டு நல்லா வெள்ளை வெட்டி எதை விரிச்சு வச்சுட்டு அந்த கணிஞ்சு கணிஞ்சு அப்படியே கீழே விழுகும். அப்படியே பெறக்கி பெறக்கி வைப்பாங்க. கீழே மண் விழு மண் ஒட்டாமல் அப்படியே பெறக்கி பெறக்கி வச்சு அப்படியே உள்ளூருக்குள்ளே தான் வைப்பாங்க. அதிகமாக அந்த சீசனுக்கு நிறையா வாங்குவாங்க. முக்கால்வாசி சுகர் பேஷண்ட் தான் வாங்குவாங்க. நம்ம சுகர் பேஷண்ட் கேட்டிங்கன்னா இல்லை இல்லைங்க அதெல்லாம் கிடையாது. நம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க அது. நண்டுக்கு கொஞ்சம் இப்போ பரவாயில்லைங்க, முடி கொஞ்சம் நல்லா வளர்ந்துருச்சு. இருந்தாலும் விடாமல் அதை கத்தாழையை தேய்ச்சிக்கிட்டே இருக்கணுங்க, அப்போ தான் முடி வளருங்க. ரொம்ப ஓடிக்கிட்டாங்க. எப்படி இருக்கா யாராவது சொன்னால் ஆடு பெரிய ஆடு நம்ப வாங்கலாம், மோசமான இதாகிட்டாளே. ஆனால் சென்னையாக இருக்கும்போது ஒடுங்கி தான் தேர்வாளுங்க. பாப்போம் நண்டு தேர்ந்துருவான்னு நினைக்கிறேன். நம்ம திருச்செந்தாங்க இருக்கா அந்த ஆற்காலா நேற்று கரையில் மேய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த கொடியில் எப்படியோ கால் வலி இருக்கும்போது அப்படியே பெரண்டா பயவோல பெரண்டு எழுந்துச்சா. நான் டக்குன்னு ஓடி போய் அந்த வகுத்தெல்லாம் தேய்ச்சி விட்டேன். இருந்தாலும் செனக்குட்டியாக கொஞ்சம் நிற செனக்கிட்ட வரும்போது பள்ளமேடு கொஞ்சம் அதுதான் இங்கே பார்த்து மிதிக்கணும். நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நம்மளால் கரையில் ஏறி பள்ளமேடு ஏறுறது, வெள்ளாடு சும்மாவே கல் பாறை எல்லாத்துலையும் ஏறுங்க. அது விழுந்தா எந்திரிச்சா எந்திரிச்சிடும். என்ன கொஞ்சம் சினையாக இருக்குதான் அங்கே பயமாக இருக்குது. டைனோசர்ஸே டைனோசர்ஸே இந்தா நீ ரெண்டு பொம்பளை பிள்ளை பெற்றதுக்காக உனக்கு ஒரு லாபா போலாம் தின்ன அப்படி தின்ன சொல்லு. எப்படி இனிக்குதா புளிக்குதா நண்பர்கள்ட்ட கேளு. எப்படி இருக்கேன் எப்படி இனிக்குதா புளிக்குதா ரெண்டு பொம்பளை. எங்கள் அம்மா நினைக்க என்னடா பேர் வச்சிருக்கா டைனோசர்ஸு கோயினோசர்ஸுன்னு. நான் எங்கள் அம்மா நானே சில நேரத்தில் சொல்லுவோம், சரசனே கூப்பிடும்டா, இல்லாட்டினா இன்னொரு பேர் சொல்லுவேன், எட்டையாவரத்துக்காரன்னு பேர் வச்சுருக்கேன். நான் ஒருத்தன் தான் டைனோசர்ஸ்னு இங்கிலீஷில் போனால் வாய்க்குள்ள வளையாதவரா வச்சு கொலையாக கொள்றானேன்றே பார்த்துனாடா. எப்படி நம்ம தெனாவட்டுக்கு பிள்ளை திருசா இப்போ இருக்கா, அதே மாதிரி நம்ம ஸ்கைஃபாலுக்கு ஏற்ற பூச்சி தான் இருக்காளா. இவ வீட்டில் ஸ்கைஃபால் எங்கிட்டாவது மாற்றி கட்டினா மழையெல்லாம் பெஞ்சுனானா கத்துவோம், ஏத்தே எப்பே எங்கள் அம்மா எங்கிட்ட கொண்டு போகிறாங்க கடத்தி போகிறாங்களே, இதை கேட்க யாருமே இல்லையா அநியாயமாக இருக்கேன்னுவா. பூச்சி கத்துவோம். இவ்வளோ பாசமாக வச்சுருக்கோம், பூச்சி பாசமாக இருக்கா. வரிக்குதிரை முட்டி தள்ளிட்டா நம்ம ஸ்கைஃபாலு. ஆனால் பூச்சியை மட்டும் பக்கத்தில் இன்னும் பக்கத்துலேயே வச்சு கொடுப்பா. அது போக எங்கே இன்னும் இன்னும் ஒரு வாண்டு இருப்பா. நம்ம அந்த கண்ணு கணக்காக கண்ணில் போட்டு வச்சிருக்க போகிறாது, அது என்ன எல்லாம் ஒட்டி ஒன்றா படுக்கும். பூச்சியை மட்டும் முட்ட மாட்டேன்றா, என்னன்னு தெரியல பூச்சி. ஆனால் பூச்சி மட்டும் திட்டுப்பாலாக கொடுத்து வளர்த்தா, வரி குதிரையை வளர்க்காம போயிட்டா. திருசா அப்படித்தான். உங்கள் அம்மா முட்டியும் பார்த்துட்டு இப்போ ரெண்டு முட்டி போட்டா, ஏய் நான் புள்ள பத்துட்டேன்டி, நாலு புள்ள பத்துட்டேன்டி, தள்ளி போடின்னு காதை பிடிச்சி தூக்கியும் பார்க்குறா. திருசா என்ன கிட்ட போயிட்டு எம்மா எங்கள் அம்மா எங்கள் அம்மா நீ தாண்டி எங்கள் அம்மா கிட்டேயே போவா. அவளுக்கு முட்டு வத்து காதெல்லாம் தூக்கியாச்சு. திரிசா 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 நடைய போகிற நடக்க முடியல பையன் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக பையன் இறங்கிடுச்சு எவ்வளோ. நான் திரிசா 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 எப்படி சின்ன பிள்ளையில கொம்பு இல்லாமல் மொட்டையாக இருந்தா, இப்போ நல்லா கொம்பு வளர்ந்து உங்கள் அம்மா மாதிரி கொம்பு அழகான கொம்பு இருக்காடி, யாரு கம்பு கண்ணு வைக்கக்கூடாது. மச்சத்தை பார்த்தியா முக்கு நேரம் எதுக்கு உங்கள் அம்மா மச்சம் வச்சிருக்கா. குமரி பிள்ளையெல்லாம் ஒரு டீமாக குரூப்பாக சேர்ந்துக்கிறாங்க பாரு. இதெல்லாம் வருங்கால குமரிகள், குமரிங்க கிழவிங்க சேர்த்துக்கிறீங்க. ஆறு ஏழு பேர் ஒன்று சேர்த்துக்கிட்டாங்க, எல்லாம் பொட்டச்சிங்க. ஏன் நீங்களாம் ஒரு டீமாக சேர்த்துக்கிட்டீங்க? அவங்க எல்லாம் ஆம்பளை போய் தனியாக போயிட்டாங்க. ஆமாம் நெத்தி போட்டு மகன், அதுக்கப்புறம் வேறு யார் இந்த கச்சா மகன், இந்த மாதிரி குதிரை மகன் எல்லாம் ஒன்று சேர்த்துக்கிறாங்க. இவங்க எல்லாம் ஒரு பக்கம் குரூப்பாக இருக்கீங்க. என்ன சங்கம் எதுவும் போடுறீங்களா? இங்கிட்டு வாங்க ஓடியா. கூட்டத்தை விட்டியா? ஓடு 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 எப்படியோ கூட்டத்தை விட்டுருச்சு. கூப்பிடு ஓடு ஓடு, அங்கிட்டு இருக்க அவன் கூட்டம். இந்தா இந்தா இங்கிட்டு வா. ஆ ஆ வா வா ஆ ஆ. கண்ணு தெரியுது, ஆனால் இந்த கண்ணு தெரியாத ஆடுன்னு இருந்துச்சு, அது வித்துட்டாங்களான்னு தெரில. இதுவும் கண்ணு தெரியாமல் இருக்கிறது. ஆ ஆ வா இந்தா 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 ஆ ஆ ஆ வா வா. காய் சவுண்டு விடு காய், ஒரு ஆட்டு குட்டி நிற்கிதே. ஆ ஆ நம்ம பேச்ச மதிக்க மாட்டேங்குது. அவங்க வாய்ஸ்லாம் கரெக்டாக கேட்க, அவங்க உங்களுக்கு ஆடு. வா வா இங்கிட்டு தா. இங்கே ரெண்டு கிச்சு நல்லா ரெண்டு கிச்சு வர மாட்டேங்குது. வா வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு பார்த்துருச்சு, இங்கிட்டு வா இங்கிட்டு வா, அங்கிட்டு போகாத, அங்கிட்டு ஒன்றும் இல்லை பார்த்துருச்சு. அவங்க சவுண்டை கட்டண ஓடுது. ஐயா புலி என்ன வாரத்தில் ஓடுது, உசேன் போல்ட்டு என்ன வாரத்தில் ஓடுது, அப்படி ஓடுது. பரவாயில்ல, நல்லா கிட்ட சில ஆடுகளுக்கு செம்பரி ஆடுக்கு வயசாக வயசாக கண்ணு தெரியாதுங்க, அப்படி இதாயிடுச்சு. வேறு பேருக்கு பார்க்குறேன் ஐம்பது மைக்கில் செம்பரி ஆடை பார்த்ததே கிடையாதுடா நண்டே. நீ அதை விட மைக்கிலே மைக்கிலே அத்தை குத்து பார்க்குறாங்க, என்ன பார்த்ததே மாதிரி செம்பிள் ஆடல மாதிரி மாதிரி எப்படி பார்த்தா ஒரு ஆமாம் கண்ணு கசுமுட்டாமா ஆம்பளை வாங்க போவோம், நிழலுக்கு போவோம், ரொம்ப வெயில் அடிச்சுக்கிருக்கு. எல்லாரும் வந்துட்டீங்க. இந்த அவள் பிரிஞ்சுக்கிட்டா வழக்கம் போல் ஸ்கைபால் பிரிஞ்சுக்கிட்டா பத்தியா எங்கிட்டு போச்சுன்னு தெரில. படுக்கு நல்லா இதாக ஒரு துத்திக்குள்ளே போய் நிழலில் படுத்துக்கிருப்பா. அவளை அதுக்காக தான் கண்ணாக பார்த்துக்கிறதே என்கிட்ட ஓடி போயிட்டா. இந்த நிழலுக்கு வந்து படுப்பான்னு பார்த்தேன். நல்லா வெயில் அடிக்குது, என்னைக்குமே சரியான வெயில். வந்துட்டியா? அவனைத்தான் தேடி வரணும்னு நினச்சேன். வந்து ரெஸ்ட் எடு, மேய்ஞ்சதெல்லாம் போதும், நல்லா தூங்க கொஞ்ச நேரம், சாயந்தரம் பார்த்துக்கிருவோம், நல்லா கொடியில் போய் விட்டுக்கிருவோம். நான் உங்ககிட்ட வேறு ரெண்டு நாள் சொல்லலை, என்னண்டா நானே முந்தானத்து தான் பார்த்தேன். என்கிட்ட ஒரு நாட்டுக்கரவில் அந்த அங்கே போய் மேய்ச்சோம்ல, அது என்ன குத்த விட்டுவிட்டா நல்லா கரெக்டாக அந்த கண் அந்த புருவழியில் கரெக்டாக குத்திருக்கா. அந்த இருக்கா அந்த கொஞ்சம் வெள்ளையாக தெரியுதா, ரொம்ப மோசமாக இருந்துச்சுங்க, வெள்ளையாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் சொட்டு மருந்து நம்ம வீட்டில் காலியாக போச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டோம்னா அந்த பிதுக்கு மருந்துன்னு சொல்லுவாங்க, கண்ணுக்கு போடுவாங்க. அது எங்கள் ஏரியாவில் அது ஒரு ரூபா இருக்குன்னு. ரெண்டு மருந்து வாங்கி டெய்லியும் காலையில் ஒன்று, காலையில் ரெண்டு, அப்படியே மேய்ச்சலுக்கு வரும்போது போட்டுருவோம், சாயந்தரம் வீட்டுக்கு போகும்போது போட்டுக்கிடுவோம். அப்படியே ரெண்டு நாள் போட்டோம். இப்போ கொஞ்சம் அப்படியே கண்ணு ப்ரைட்டாக மாறிடுச்சுங்க. இன்னும் கொஞ்சோண்டு இருக்குது, இன்னும் ஒரு ஒரு நாள் போட்டால் சரியாயிருங்க. எப்படியும் இந்த நாட்டுக்கரில் முள்ள குத்துனால சரியாக அப்படியே இதாக குத்தி இருந்துச்சு. ரிக்கி பாண்டிக்கு அதே கோழி வந்து இப்படி சின்ன பிள்ளை குத்திவிச்சு அப்படியே கண்ணு புரு வெளியே வந்துருந்துச்சு. அவளுக்கு சொட்டு மருந்து ஊற்றுனா அவனுக்கு அந்த அன்றைக்கிறானா சொட்டு மருந்து ஊற்றுனா கண்ணு பரவாயில்ல. இப்போ அவளுக்கு முள் தான், அந்த அந்த நாட்டுக்கரில் முள் பதமாக இருக்குது. இந்த இருக்கா இந்த முள் தாங்க அப்படியே பதமாக இருக்குது. ஆய் ஃபோக்கஸ் ஆயிரு, ஃபோக்கஸ் ஃபோக்கஸ். இந்த இருக்கா எப்படி இருக்குத்தியா, இந்த மாதிரி முள் தாங்க எப்படியோ குத்த விட்ருக்கோம். ஆனால் பரவாயில்ல, இந்த அளவுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியாயிருச்சு. இன்னும் ஒன்றும் செய்யாது. புதுக்கு மருந்து நல்லா வேலை செய்யுதுங்க. தண்ணிக்கு வேறு பசங்களை விடலை. இன்றைக்கி வெயில் அடிக்குது, நல்லா தண்ணி குடிப்பாங்க. இருந்தாலும் தண்ணி கம்மா தண்ணி கொஞ்சம் குளு குளுன்னு இடத்துல பார்க்கணும். குளு குளுன்னு இடம்னா நேராக கம்மா தண்ணியை போய் முட்டணுங்க. ஒரு அரை கிலோமீட்டர் போகணும். ஆனால் இவங்க வர மாட்டாங்க, ரொம்ப பிடிச்சி இழுத்துக்கு வரணும். கருவச்சி இங்கிட்டு வா, ஓடியா ஓடியா பா பா, அந்த தண்ணியை அங்கிட்டு கூட்டு போகாதீங்க, தண்ணி குடிக்க வாங்குறான்டா. எங்கேயோ சம்மந்தமெல்லாம் இழுத்து போகிறாங்கப்பா. நம்ம ஒரு பிளான் போட்டால் இவங்க ஒரு பிளான் போகிறாங்கப்பா. அண்டே பாத்தியா சட்டையை பண்ணிடுச்சு. சரி எதுவும் முள்ளுக்குள்ளே எதுவும் மோதுறதுக்கு ஏற்ற போட்டியா? இப்படி உள்ளே உத்துக்கிருக்க எல்லாம் தண்ணி குடிக்க போகிறாங்க, பிடிச்சி போகிறாங்க, அப்புறம் கத்திக்கு வர போகிற. ஓடியா எந்திரிச்சு ஓடியாவா, எல்லாரும் கடைசி வேண்டாம். ஒட்ட செயலால தான் கடைசியில் வருது நம்ம வரி குதிரை. ஓடு யாத்த புடி புடி அத்தி அத்தி அடி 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 சேட்டை. அப்புறம் கால் ஒரு பக்கம் கை ஒரு பக்கம் ஓடுது. தண்ணி நல்லா அப்படியே தீயா சுடுதா தெரில, கிட்ட போய் பார்க்கணும். ஆனால் ஒரு பையன் தண்ணி குடிக்க போலங்க. தண்ணி நல்லா குறைஞ்சிருச்சு, எம்புட்டு இருந்துச்சு அப்படியே குறைஞ்ச வச்சு. நல்ல தண்ணி பக்கத்தில் நல்லா பச்சை பசேண்டு புல்லு கிடக்கு, மேய்ங்க. நானும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன். தண்ணி அவனும் குடிக்க மாட்றாங்க, எனக்கு எதுவும் அதிசயமாக இருக்குது. முதல்ல நல்லா குடிப்பாங்க. தண்ணி சூப்பராக இருக்குங்க, கண்ணாடியாக ஆயிடுச்சுங்க தண்ணி, கம்மா தண்ணி. நம்ம கெடா பையன் உள்ள தண்ணிக்கிட்ட மேய்ச்சிக்கிறத வேற ஆடை அங்கிட்டு பார்த்தேன், பார்த்தோன்னே ஓடி போயிட்டாங்க. இவன் கட்டுப்படுத்த முடியாது. இவனா நம்ம அங்கிட்டு மேய்ச்சிக்கும் போது ஏதோ ஒரு பக்கம் ஓடிக்கிருக்கோம்.
பையன் நாளையிலேருந்து வீட்டில் போட்டுருணும். நம்ம பசங்களுக்கு ஆடு வெட்ட வெட்டிச்சு பையன் வீட்டில் போட்டு ரெஸ்ட் தர்றான்ட்டு நம்ம மட்டும் அங்கிட்டு போனோம். ஏன்னா இதை பார்க்க முடியல. நான் இங்கிட்டு பார்க்குறேன், கெடா பார்க்கறேன்னு பார்க்குறேன், கெடா இன்னொரு ஆடுகிட்ட போய் ஓடிடுச்சுங்க. இப்போ அங்கிட்டு சவுண்டு விட்றேன், அங்கே இருக்குன்றாங்க. சரி இப்படி போயிட்டு சாயந்தரம் தான் இன்றைக்கி பிடிச்சிக்கு வரணும். பையன் வரமாட்டேன் அன்றைக்கி. அதனால நாளையிலேருந்து அவனுக்கு லீவு கொடுத்துட வேண்டியதான். நம்ம நேற்று ஒரு ஓடை பக்கத்தில் தூரத்தில் போனோம். சரியான புல்லு கிடந்துச்சு. நேற்று அங்கிட்டு தான் விட்டேன் பையன். எல்லா பையங்களும் அந்த பச்சை நல்லா திண்டாங்க. நம்ம கெடா பையன் மட்டும்தான் கழிச்சு நம்ம யாரும் கையில் இன்றைக்கி அவனை காணாம பையன் ஆடு வரட்ட ஓடி போயிட்டான். நீ அவன் பட்னி தான். இருக்கிற பசங்களை பற்றிக்கிட்டு போய் நேரம் மேய்ச்சிட்டு அப்படியே திரும்பி வந்துடுவோம். ஏன்னா சீக்கிரம், ஏன்னா லேட்டாக போனால் தூரம் கொஞ்சம் தூரம் போயிட்டு வரணும். எதுக்கும் அம்மத்தாவும் பேரனும் சண்டை போட்டுக்கிறீங்க? ஆ உன் பேரன் தானே, தெனா விட்டு விட்டு கொடுக்க வேண்டியதானே. படுறா சண்டை போறியா? ஏய் மைக்கிலே விட்றா, நீ சண்டை போட்டு அப்புறம் பால் இல்லாமல் போகுது. போ போ, சண்டை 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 போய் அப்புறம் சண்டை போட போ. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த அதை தாண்டி போனால் அங்கிட்டு கொஞ்சம் வாய்க்கத்தாயிரம் ஆயிரும்டு. இருந்தாலும் போய் பார்த்துட்டு வருவோம் நம்ம. நாங்கள் நல்லா கொடி கிடக்குங்க. ஏற்கனவே போன வருஷம் போனது நல்லா கொடி. இந்த வட்டம் அந்த அப்படியே மழை வந்து ஈரத்துக்கு அதுக்கு நிறையா கிடக்கு. ஒரு ரவுண்டு விட்டுட்டு வருவோம். எங்கே திம்பாங்க இதை விட்டு அது பச்சை சரியான பச்சைங்க. நல்லா ப கடிக்கிற ஸ்டேஜ், ரொம்ப முத்தாவலும் ரொம்ப இலவும் இல்லாமல் நல்லா பூ பூவாக இருக்குது. இதை விட அதுங்க அது நல்லா ரெண்டு சைடில் கிடக்கு. வாங்க உங்களுக்கு காட்டுறேன். உடியா உடியா வாங்க வாங்க நம்ம போவோம். அங்கிட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு சாயந்தரம் வந்து பார்த்துக்கலாம். சாயந்தரம் அங்கே நல்லா தரமாச்ச கிடக்கு. காஞ்ச புல்லை பிடிச்சிக்கிட்டு தின்றா. இன்ன வரைக்கும் காஞ்ச புல்லு தான் கிடச்சாங்க. சரி வாங்கடா போகும்டான்டா இங்கனே மாட்டேங்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போகணுங்க தாண்டி. இந்த பிளேஸ் எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள். எப்படி வளைச்சு வளைச்சு இந்த பக்கம் அந்த பக்கம் ரைஸ் நல்லா கொடி நல்லா ஏறி ஏறி திம்பாங்க. பையன் பசங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்லா நல்லா கொடிகளாக இருக்குது. நல்லா கரெக்டாக திங்கிற பருவம். கோரப்புல் நல்லா பூ பூக்காத குறை அடிச்சு சாப்பிடு, எதையும் சாப்பிடு. நேற்று இதில் தான் விட்டேன். ரொம்ப நாள் கழிச்சு விட்டேன்னா ஈரப்பதம் எப்பயுமே இந்த இடத்துல பச்சையாக இருக்குங்க. இந்த இந்த இடத்துல ஈரம் இருக்கும், எப்பயுமே பச்சை இருக்கும். அண்டே எங்கே வர? எப்படி நல்லா பச்சை பச்சை பசேன்ட்டு இருக்குது. சரியான பச்சைங்க. இந்த அளவுக்கு பச்சை கிடைக்கவே கஷ்டம் இப்போ இருக்க சூழ்நிலை. நண்டே இந்தா இந்தா. இதுக்கு முன்னாடி வெயில் காலத்தில் வந்தேன். இந்த பக்கமும் நல்லா பச்சை அப்படியே கிடச்சி, இதுலேயும் கிடஞ்சி நல்லா. இது ஃபுல்லாக சரியான பச்சைங்க. எப்பயுமே பச்சை இந்த இடத்துல ஃபுல் அண்ட் ஃபுல்லு இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த நெட்டு ஃபுல்லாக இருக்குங்க, எப்பயுமே இருக்கும். என்ன இந்த பக்கம் மேய்க்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். வருவீங்களை ஏறி சண்டை போட்டுக்கிட்டாங்க. நான் ஏற முடியலையா? நேற்று நல்லா வளைச்சி விட்டேன், நல்லா தின்ட்டாங்க பசங்க. இதில் ஒரு மெத்த கணக்காக ஏறி மைக்கிலே வந்துடாரா. இப்படியே இன்னும் கொஞ்சம் தூரம் போனோம்னா நம்ம ஊர் பார்டரு இந்த பக்கம் க்ளோஸு. நம்ம ஒரு மூலையிலேருந்து ஏதோ ஒரு மூலைக்கு வந்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு அங்கிட்டு ஒரு ஒன்று, இங்கிட்டு ஒரு ஒன்றே கால், ரெண்டு, ரெண்டரை கால், ரெண்டே கால் மட்டும் அப்படி சுற்றி வந்திருக்கோம். இதுவே திருப்பி போகும்போது நமக்கு ஒரு ஒரு கிலோமீட்ரு ஒன்றரை கிலோமீட்ரு போவேன்னா ஷார்ட்கட்டில் போயிடுவோம். நல்லா ஏறி பார்த்தா தெரிஞ்சிடும் உங்களுக்கு எப்படி கொடி இருக்குன்ட்டு. பாருங்கள் மேலே நல்லா கொடி வளர்ந்து நிற்கிதா. இது ஃபுல்லாக கொடி தான். நல்லா திம்பாங்க திங்கிற ஏற்ற மாதிரி நல்லா க மேறி ஏறி நல்லா விளாடுங்க. ஸ்கைப்பால் பார்த்தா எங்கே நிற்கிறான்னு பயம் இல்லை. இப்படியே இந்த பக்கம் போனோம்னா இங்கிட்டு இந்த பக்கம் நல்லா கொடி இருக்குங்க. எந்த பக்கம் வேணும்னா தின்னலாம். இந்த பக்கம் நல்லா முத்திருச்சு, அந்த பக்கம் முத்தலை. எது வேணும்னாலும் எடுத்துக்க, எவ்வளோ வேட்டா இருக்குது எடுத்துக்க. குடஞ்சி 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 பசங்க, நம்ம பசங்க தான் மூணு நாள் குடஞ்சிட்டாங்க, அடிச்சிட்டாங்க. மொதல் முதல்ல ஒரு தடவை வந்து ரொம்ப நாள் கழிச்சு, நேற்று ஒரு தடவை, இன்னைக்கு அந்த அடிச்சு நிறைய காலி வந்துட்டாங்க. நம்ம கேட்டா பையன் தான் பயப்புள்ள வர மாட்டேன்ருச்சே. நல்லா வந்திருந்தா நேற்று கடா பையன் அதில் ஏறி அடிச்சு அடிச்சு நல்லா ஏறி நல்லா திண்டியா கொடி திங்கிற ஸ்டேஜ். இதுவும் பூக்குள்ள நல்லா பூக்காமல் இருக்கா, நல்லா திங்கலாம். நம்ம கெடா வரலன்ட்டு மூலி பையன் இந்த கொப்பை நேற்றை நேற்று அதை ஒரு ஆள் பிடிச்சேன். இன்றைக்கி இவன் பிடிச்சி ஏறி நட்டுக்கிட்டு நல்லா ஏறி ஏறி விளாண்டுக்கிறாங்க ஜாலியாக. இவன் மைக்கிள் வாண்டியா, மைக்கிள் தங்க போட்டு போயிட்டான். பார்த்து இறங்கி வா பையாப்புல இறங்கி வா, நீலாம் மேலே ஏற கீழே நின்று தின்னாமல் மேலே மேலே ஏறிக்கிற. இதில் நல்லா துளசி இருக்குங்க, சாப்பிட்ற அளவுக்கு துளசி கிடக்குங்க. செம்ம துளசிங்க, பாருங்க நல்லா திங்கலாம். இதெல்லாம் கழுவி தான் சாப்பிட்ணும். இப்போதைக்கு கழுவுறதெல்லாம் பையெல்லாம் பேக்கெல்லாம் எங்கேயோ வச்சுட்டு வந்துட்டேன். இது எப்போயே தின்றுவான். நல்லா காட்டமாக இருக்குங்க, சரியான ஒரிஜினல் துளசி. அவ்வளோதான் கிளம்பிட்டாங்க. இந்த வரைக்கும் காஞ்ச புல்லாக போட்டு கடைசியில் ஒரு பச்சையை காட்டணும். அரை மணி நேரத்தில் சொடக்கு போட்டத்தில் அரை மணி நேரத்தில் பவர் ஃபுல்லாகிட்டாங்க. நம்ம டைனோசர்லாம் முதல்ல பவரு ஃபுல்லாகாது, இப்போ ஃபுல்லாகிடுச்சு. இப்படி கொடி இருக்கா, அதுக்கு பிடிச்ச கொடி நல்லா இந்த ஏரியாவில் கொடி கொடியாடுக்கு கொடி நிறையா இருக்குது. நல்லா புட்டு விளாசுவாங்க. கொண்டாட்டத்தை பார்த்தீங்களா? வயிறு மூணு நாள் நல்லா சாயந்தரம் பச்சை கடிக்க கடிக்க அப்படியே வயிறு ஃபுல்லாக இருக்குது. பை வலிக்கு அப்படியே ஜாலியாக இருக்காங்க. என்றைக்குமே தாயாடை பொறுத்தளவுக்கு என்ன தான் காஞ்ச புள்ள போட்டாலும் பச்சை காட்டலாட்டி உங்களுக்கு தாயாடு வயிற்றுக்குள்ள ஒரு குட்டி செனை குட்டி பால் குட்டிலாம் தேராதுங்க. பச்சை கண்டிப்பாக காட்டணும். கடா குட்டினா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பச்சையும் காட்டலாம். நம்ம ஆடுறது தீவனம் தான் காஞ்ச புல் இதெல்லாம் காட்டினா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்த மாதிரி தாயாடு வச்சுருக்கோன்னா பச்சை புல் காட்டாமல் மேய்ச்சோம்னா ரொம்ப கஷ்டம். குட்டிகள் கரை குட்டி போடப்படும், இல்லாட்டி குட்டிகள் இந்த மண்டை மண்டையாக பறக்குண்டுவாங்க. வெறும் மண்டை மட்டும் இருக்கும், உடம்பு கைகாலெல்லாம் அந்தளவுக்கு சத்து இல்லாமல் இருக்கும், கால்சியம் குறைபாடாயிரும். சரி நண்பா, நானும் இதோ இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். மூட்டை முடிச்ச கட்டி வீட்டு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதனால் பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பிடிக்காத டிங்கின்னு ஒரு லைக்காக போட்டுட்டு இதே ஒரு புது வில்ல நெக்ஸ்ட் வில்ல பெரிய வில்ல சந்திப்போமா? ஓகேவா? வரட்டா? டியூட்டி கம்ப்ளீட் ஆயிடுச்சு.